என்ன அடிக்கிற உங்க அம்மா சிலுக்குடா என் பருப்ப
பிரபுவே பிரபுவே பிரபுவே.
உம்மால சூத்த கீக்கிறாண்டி அம்மா. டோலாக்கு டாக்க பத்தினி டோல
டோலாக்கு டாக்கு பதினேழு டோலு மையா டோலி டோலு மையா டோலி.
டோலாக்கு டாக்க பத்தினி டோல பையா டோலு டோல பையா டோலு டோலாக்கு நிமிக்கிறாரடி என் முத்தம்மா திருமணுக்கு சசிகலா மாலா வாக்கித்தாரே போலா.
சத்திகலா மாலா நான் வாங்கி தரேன் கோலா.
சசிகலா மாலா வாங்கித்தாரே போலா.
சொல்லு.
நம்ம ஒயின் ஷாப்புக்கு போலாம், அட ஆட்டோ வீர போலாம்.
யாரு?
டோலாக்கு டாக்கு பதினேழு டோலு மையா டோலி டோலு மையா டோலி. டோலாக்கு மிக்கு தரேன் நீ பண்ண மொத்தம் பத்து பைய பாரணி.
ஏன் டோலாக்கு டாக்கு டாக்கு டப்பாங்கு டோலு டோலு.
டோலாக்கு டாக்கு டாக்கு தப்பாக்கு டோலு டோலு
ஏன் டோலாக்கு டாக்கு டாக்கு டப்பாங்கு டோலு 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 டோலு.
டோலு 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 டோலு.
உங்க அம்மா டோலு, உங்க அக்கா டோலு, உங்க ஆயா டோலு, உங்க தங்கச்சி டோலு, உங்க சின்னம்மா டோலு, உங்க சித்தி டோலு, உங்க பெரியம்மா டோலு, உங்க அத்தை டோலு, உங்க மாமியார் டோலு, உங்க மாமியார் குடும்பம்லாம் டோலு.
ஏய் யாரு? தொலைச்சிருவேன்.
ஏன் பத்தினி பத்தினி,
பத்திரி பத்திரி சொல்லு.
ஏன் பத்தினி பத்தினி?
பத்திரி பத்திரி அடடே.
எங்க அம்மா பத்தினி, எங்க அக்கா பத்தினி, எங்க ஆயா பத்தினி, எங்க சின்னம்மா பத்தினி, எங்க சித்தி பத்தினி, எங்க பெரியம்மா பத்தினி, எங்க அக்கா பத்தினி, எங்க மாமி பத்தினி,
சொல்லு. அட அக்கா பத்திரி. உன் மாமியார் குடும்பல
எங்க மாமியார் பத்தினி, எங்க மாமியார் குடும்பம்லாம் பத்தினி.
பத்திரி பத்திரி
டோலு டோலு.
டோலு டோலு.
ஆடா உங்க அம்மா டோலு, உங்க அக்கா டோலு, ஆடா உங்க ஆயா டோலு, உங்க சித்தி டோலு, உங்க சின்னம்மா டோலு, உங்க சித்தி டோலு.
ஏய் யாரு?
ஏய், உப்பா பத்திரி, உன் மாமியார் குடும்பலா பத்திரி, எங்க அப்பா டோலு, எங்க மாமியார் குடும்பலா டோலு. இந்தாடா. ஏய் ஏய் இந்தாடா.
ஐயோ
ஏய், தெரியுதா? ஏய், போடா வாய, மூடு வாய.
அடுத்த கட்சிப்பா. ஐயோ
ஏய், என்ன அப்படி?
ஐயோ என் கல்யாண சாமா போச்சு. உலகார பாவி மூணுத்தி அறுத்து வாயில போட்டு
மூடு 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 மூடு.
மழை வெளியே வந்துச்சு. இதுக்கப்புறம் ஒட்ட வைக்க முடியாது.
என்னாச்சா?
வம்பு வச்சுக்கணும்டா பாவி.
நானு என்னாச்சு?
ஐயோ என் பொண்டாட்டி வச்சாலும் விழுவா, என் மாமியாரு கேப்பாளு.
விடுவா. அவன் எப்ப இருப்பான்? ஏய்,
டெய்லி வேற தொட்டு தொட்டு வேற பாப்பா.
என்னாச்சா?
மம்மு பிப்பிட்டி பிப்பிட்டி பிஸ்கட்
மம்முனா என்ன சொல்ற?
உப்பும் இருக்கும், சர்க்கரை
ஏய் ஏய், போடா.
வாங்க, சும்மா அடிக்காத, முட்டை ஒஞ்சிரும்.
சொல்லு. ஏடா, என்ன முட்டா?
பாம்பு முட்டை அழுவ வச்சுக்கிறேன்.
என்ன பாப்ப?
அனகொண்டா
ஐயோ, ஏய், என்ன சொல்ற? ஏய்,
முட்டை மேலேயே பாம்பு படுத்துங்குது.
படுத்துக்கிட்டு அடிக்கணும்.
நீ அடிக்கணும் உம்மா இந்த கூட்டத்துல என் பாம்பு கிளம்பணும், அது விஷத்தை கக்கணும்.
ஐயோ, கணோ
அதை பார்த்துக்கிட்டு செவடியா பையா
என்ன சொல்ற?
என்னவோ பாடு வம்பு வச்சுக்க போனா
ஏய், வடாங்க, ஏய், போடா.
போறா இல்ல ஒக்கா பிறா ஒக்கா போறது இல்ல பிறா புறா சொல்ல புறா பரா இல்ல பரா.
ஏய் ஏய், புறா வடங்க. ஏய், புறா. என்ன சொல்லுங்க? என்ன சொல்லுகிற?
பேசுங்க ஐயா.
வட நாட்டிலே பிறந்து.
வாஞ்சிநாத பாடம் பாத்தியா?
ஏய், வட நாட்டிலே பிறந்து.
மாதிரி உசு வைத்தா உடம்பு ரணகலமா ஆகும்.
ஏய், வட நாட்டிலே பிறந்து.
வாழை இலையா
வாழ
சத்தமா பேசுற செவடியா பையா எம்மா தனம்.
என்ன சொல்லுகிறாய்?
இவனுக்கு வசனம் வரணும்னா என் தாலியை தாண்டா இருக்கிறானே.
ஏய், வட நாட்டிலே பிறந்து
என்னவோ ஊர்ல உத வாங்க போறான் இப்போ.
நானு.
என்னடா வந்ததுல இருந்து இந்த வட நாட்டிலே பறந்தேன், நாட்டிலே பறந்தேன்.
ஏய், வட நாட்டிலே பிறந்து
வேற வேற அம்மா வசத்தை எதனா மறந்துட்டானா?
நானா நானா வந்துட்டேன். நானா வந்துட்டேன்.
ஊருக்கு முன்னாடி பவுடர் போட்டுக்கிற வெளியே வந்தாம்மா.
நானு சொல்லு.
ஒரு பாட்டு ஒண்ணு பாடி அந்த யாருக்குன்னா புரிஞ்சுது?
ஏதோ ஒரே ஒரு அடி சொல்லுங்க, 1000 ரூபாய் தரேன். இல்லப்பா, 8 வருஷமா அவங்க கூட கூத்தாடிக்கிற எனக்கே தெரியலப்பா. உங்களுக்கு எங்கிருந்து தெரிய போகுது? எடுத்துக்கிற தேவையா போய் சிரிப்பு
ஏய் ஏய்
எடுத்துக்கினாரு ஜாட்டி. இவர் நாம வெட்டி முறிக்கிற மாதிரி வெளியே வந்துட்டாரு.
சைலன்ஸ்.
அதோட ஜாட்டி எடுத்துக்கிறாரு. வில்ல வேஷம் ஆடுற அவங்க அம்மா தான் ஒரிஜினலா பெத்து போட்டா. பப்புனு வேஷம் ஆடுற எங்க அம்மா மானாவரியா புடிஞ்சு கடாச்சிட்டாரு. நான் யார், நான் எப்படி பிறந்தேன்?
ஏய் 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 உறவு என்ன பாடுங்க? என்ன பண்ண?
சரி பாடுங்க.
ஏய் பாடுங்க. பாண்டியா சரியா பாடியாடா?
அதாங்க காதல் கேட்ட வரைக்கும் பாருங்க.
ஏய் வட நாட்டிலே பிறந்து
இன்னும் அந்த வடநாட்டுல தான் எம்மா ஜனம் பாத்தியா?
உட்கார்ந்திருக்காங்க.
உம்மால ஆளுக்கு ஒரு முட்டு
ஏய் புறா. ஏய் படித்தேன், பட்டங்கள் பெற்றேன், தங்கள் பெற்று படிப்பு கேட்க வேலை கிடைக்கவில்லை.
படித்து கிடைக்கவில்லை.
ஓடி வந்தேன் தென்னகம்.
சபாஷ்.
தென்னகத்திலே கொலை, கொள்ளை, கற்பழிப்பு.
ஐயா, வடநாட்டிலே பிறந்தார், நல்ல அழகாக படித்தார்.
உண்மைதான், உண்மைதான்டா.
படிப்புக்கேத்த நமது வேலை கை வேலை.
வேலை கிடைக்கவில்லை. ஏய் என்ன வேலை?
ஏய், வேன்ல கூட அதை தான் பண்ணிங்க.
யார்
நான் பாடு வம்பு வச்சுக்க போறேன்.
ஏய், என்ன வேலை?
என்ன வேலை? இந்த 8 மாசம் தான் நாடகம் ஆடுவேன்.
நாடகாரன்.
நாடகம் இல்லைன்னா என்ன வேலை?
என்ன வேலை?
வந்தவாசி பஸ் ஸ்டாண்ட்ல பொறி உண்டை பொறி உண்டை பொறி உண்டை
ஏய் ஏய்,
பலாசலை
வாடா. ஆமா.
அது போட்டோம்.
ஏய்
உன் பொண்டாட்டி கற்பகம்
ஏய், வீட்டுக்கு போகிறாங்க, வீட்டுக்கு போகிறாங்க.
போட்டோம் போட்டா பாடி.
ஏய்,
இவன் பொண்டாட்டி பழக்கடை வச்சுக்கிறது வந்தவாசி பஸ் ஸ்டாண்ட்ல. ஓட்டம் மூல போய் திருமணம் பண்ணி உன் கடை பார்க்கலாம்.
ஆமா, என் கடை என்ன பண்ண
என்ன பழம்? சப்பட்டா சப்பட்டா கொஞ்சம் ஓரமா. ஏன் சப்பட்டா சப்பட்டா கொஞ்சம் ஓரமா. உன் பொண்ணு மது பாலு சப்பட்டா,
போடாங்க. பால் சப்போட்டா
பொண்ணு பாலு சப்பட்டா சப்போட்டா. சிரிக்காத செவடியா பையா.
சப்போடு சாப்பாடு அடிக்க மாட்டேன்.
மச்சான் அடிக்க மாட்டேன் சொல்லு. உன் பொண்ணு யாருக்கு
யாருக்கு? யாருக்குடா?
சொல்லு மச்சான்.
யாருக்கு?
மச்சான் எதிர்பார்த்து
யாருக்கு?
எனக்கு தானா? எப்படியா பையா? காயில பேஜி ஆகணும்
ஏய் போடா.
சொல்றாங்க உக்கா பரா.
இந்த தென்னகத்திலே கொலை கொள்ளை கற்பழிப்பு.
இன்னும் அந்த வடநாட்டிலே தான் தெரியா ஐயா.
என்னடா
வாழ வழி கிடையாது.
உண்மைதானா?
இந்த ஒரு தான் வைத்து வழிப்பறி கொள்ளை கண்ட பெண்களை கொள்ளை அடிப்பதும் நேரம் கலந்து விட்டது.
வயிற்றுக்காக உண்மை கற்பை சூறையாடுவது, கொள்ளை அடிப்பது பேசிக் கொண்டிருந்தால் புறப்படு போகலாம்.
புறப்பட.